இன்றைக்கி நிறைய குடும்பங்களில் இந்த ஆபிச்சார தோஷங்கிறது பெரிய பிரச்சனைகளை கொடுத்து கொண்டு இருக்கிறது. இந்த ஏவல், பில்லி, சூனியம், திருஷ்டி உபாதை, சத்ரு உபாதை, எதிரிகளால் தொல்லை, பக்கத்து வீட்டுக்காரனால பிரச்சனை, எதிர்த்த வீட்டுக்காரனால பிரச்சனை, அடுத்த வீட்டுக்காரனால பிரச்சனை, சொந்தக்காரனால பிரச்சனை, குடும்பத்துக்குள்ளேயே பெற்றோர், தாய் தந்தையர், குழந்தைகளுக்குள்ள உறவுகள், இது மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இது போக ஏவல், பில்லி, சூன்யம் போன்ற உபாதைகள், அதுபோக ஸ்தம்பன தோஷம், முடக்கு தோஷம், பிதுர் சாபங்கள், பிதுர் தோஷம் நிறைய இருக்கு இல்லையா? இதுக்கெல்லாம் அடியன் அடியனுடைய குருநாதர் சுகபிரம்ம மகரிஷி எனக்கு 2007 பிரத்யங்கரா ஹோமமும் பைரவர் ஹோமத்தையும் அகோரமூர்த்தி ஹோமத்தையும் பண்ண சொன்னார். ஆனால் அடியன் இந்த 15-17 வருஷமாக, கிட்டத்தட்ட 19-18 வருஷமாக அதை பண்ணிட்டு இருக்கேன் நான். அதில் என்னுடைய குருநாதர் சில சமயத்தில் திடீர்னு இது ஒரு 7 அமாவாசை ஒரு கோர்ஸாக பண்ண சொல்லுவார். அது அடியேன் ஏற்கனவே 2007 ஒரு தடவை பண்ணேன், அப்புறம் 2012 பண்ணேன், 2015 பண்ணேன். அதுக்கு பிறகு இதுக்கு இன்றைக்கி வரைக்கும் குருநாதர் அந்த மாதிரி எனக்கு உத்தரவு கொடுக்கல. ஆனால் சென்ற மாதம் நான் அமாவாசை, தை அமாவாசைக்கு இந்த பைரவர் பிரத்யங்கரா ஹோமம் தை அமாவாசை அன்றைக்கி இரவில் பண்ணேன். பண்ணி முடித்த ஒரு 4 நாள் கழித்து என்னுடைய குருநாதர் சுகபிரம்ம மகரிஷி எனக்கு உத்தரவு கொடுத்துருக்கார். இந்த அமாவாசை ஹோமத்தை நீ 7 அமாவாசை பண்ணணும், 7 அமாவாசை பண்ணி ஆடி அமாவாசையில் முடிக்கணும், தையில் தொடங்கி ஆடியில் முடிக்கணும். இது ஒரு கோர்ஸ்ன்னு சொன்னால் இப்போ டாக்டர்லாம் சொல்கிறா இல்லையா, ஒரு மருந்தை ஒரு வாரம் எடுத்துக்கோங்க, 5 நாள் எடுத்துக்கோங்க, இல்லை 6 மாதம் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி இது 7 அமாவாசை இந்த யாகத்தை யார் பண்ணுறாளோ அவள் அது முழுவதுமாக இந்த ஆபிச்சார தோஷத்திலிருந்தும் சத்ருபாதையிலிருந்தும் திருஷ்டி உபாதையிலிருந்தும் எதிரிகளால் உள்ள பிரச்சனைகளிலிருந்தும் அல்ல தீராத வழக்கு, தீராத கடன், தீராத பகை, தீராத வியாதி போன்ற அனைத்து பிரச்சனையிலிருந்து விடுபடுவா அப்படின்னு எனக்கு உத்தரவு கொடுத்துருக்கார். அந்த அடிப்படையில் நம்ம ஒவ்வொரு அமாவாசையும் இந்த யாகத்தை பண்ணுறோம். 7 அமாவாசை பண்ணுறோம். தை அமாவாசை முடிஞ்சிருக்கு. வரக்கூடிய அமாவாசை வருகின்ற 27ஆம் தேதி பிப்ரவரி 27 வியாழக்கிழமை அன்னைக்கு நடக்கிறது. இதே மாதிரி ஒவ்வொரு அமாவாசை நடந்து ஆடி அமாவாசை பிரம்மாண்டமாக குருதி பூஜையோடு பண்ண போகிறோம். 2 நாட்கள் பண்ண போகிறோம். அதனால் இப்போயே எல்லோரும் முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். இந்த மகா யாகத்தில், இந்த அமாவாசை யாகத்தில் யாரெல்லாம் கலந்துக்கிறாளோ அவெல்லாம் எங்களுடைய ட்ரஸ்ட் தொலைபேசியை உடனே தொடர்பு கொண்டு அவள் முன்பதிவு செய்து கொண்டு சங்கல்ப டீட்டெயிலாம் செய்து சங்கல்பம் பண்ணி முடிஞ்சால் எல்லோரும் இந்த யாகத்தில் கலந்துக்கலாம். இதில் மிளகாபத்தல், வேப்பெண்ணெய் போன்ற விசேஷ மூலிகை திரவியங்கள்லாம் சேர்த்து இந்த யாகம் பண்ணும் பொழுது அவளுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் அத்தனையிலிருந்து விடுபடலாம். அது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு, எல்லோரும் பயன்படுத்திக்கோங்க.